வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட பொதுவான ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன் நம்ம இந்த பொதுவான அறிகுறிகளை பார்க்கணும் அப்படின்னா, இந்த அறிகுறிகள் நமக்கு தென்படும் பொழுதே அந்த புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். புற்றுநோயின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதி தீவிரமான நோய். ஆனால் புற்றுநோயை அதனுடைய ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்மளால் குணப்படுத்த முடியும். சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த செல்கள் மீண்டும் மீண்டும் பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். இதுக்காக நீங்கள் அதிகமாக பயப்பட வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ அந்த பொதுவான அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடை குறைதல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உங்களுடைய உடல் எடை குறையக்கூடிய அந்த நிகழ்வானது நடக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, உடல் எடை வந்து குறைக்கணும்னு நினைச்சோம், அதுவே தானாக குறையுது, நல்லது தானே அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படி கிடையாது. நீங்கள் வந்து டயட் மெயின்டைன் பண்ணாமல் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும்பொழுதே உங்களுடைய உடல் எடை குறையுதுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சந்தேகப்படணும். எச்சரிக்கையாக இருந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளணும். அது புற்றுநோயாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சுன்னா அதை நீங்க கண்டுகொள்ளாமல் எப்போதுமே விட்டுறாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்கள்ல புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் வந்து ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க உடனே வந்து மருத்துவர் அணுகுவது தான் நல்லது. ஸோ அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அதாவது அது புற்றுநோயால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டியா அல்லது வேறு சார்ந்த பிரச்சனைகளால் உடல்களில் வெப்பம் காரணமாக கூட கட்டிகள் ஏற்பட்டிருக்கான்றதை அவங்க தெரிவிப்பாங்க. நீங்களாகவே ஒரு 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 யோசனைக்கு, ஒரு அசம்ஷனுக்கு வந்து நீங்களே போயிடக்கூடாது. ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருக்கிறது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். நாமளும் அப்படிதான் நினைப்போம். அதில் வந்து எந்த தவறும் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் வந்து நமக்கு ஏற்படலாம். ஆனால் எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருமல் இருக்குது அப்படின்னா மருந்து மாத்திரைகள் எடுத்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அது சாதாரணமான ஒரு இருமல் தான். ஆனால் மூன்று வாரங்கள் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை நமக்கு இருக்குது, நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே அது சரியாகலை அப்படின்னா அது வந்து ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். தொடர்ந்து இருமல் ஏற்படுவது, சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல் மற்றும் சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஸோ அதனால் தொடர்ந்து இருமல் ஏற்படுதுன்றது வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அது வறட்டு இருமலாக மாறி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரியாகலை. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு மூணு வாரங்கள் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவனமாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் டிசீஸ், அதாவது தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் வந்து தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுறது, அதாவது கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது அல்லது அளவு வந்து அதிகரிக்கும், அந்த சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. நீங்களாகவே ஒரு யோசனைக்கு வந்து போயிடக்கூடாது. பெரும்பாலும் இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் சார்ந்த பிரச்சனையை கவனிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு தோல் சார்ந்த மருத்துவ நிபுணரை வந்து அணுகும்போது அவங்க உங்களுக்கு இது என்ன மாதிரியான பிரச்சனைன்னு குறிப்பிடுவாங்க. சாதாரண தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியா அப்படின்றத குறிப்பிடுவாங்க. ஸோ அப்போது சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இப்போ சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு போறீங்க அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் அல்லது கீழ் முதுகில் உங்களுக்கு வந்து சிறுநீர் வெளி கீழ் முதுகில் வந்து நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்படுறது, இது எல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ அப்போ வந்து இந்த நுரைத்து அதிகமாக சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீரில் ரத்தம் வெளியேறுதல், இதெல்லாம் நீங்கள் கவனமாக கண்காணிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் வந்து குறிப்பிடும், அபாயகரமான ஒரு நிலை. ஸோ அதனால் உடனே வந்து தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆலோசனை பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் கடுமையாக உங்களுக்கு வலி ஏற்படுதா பாருங்க. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தீர்க்க முடியாத வலி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வலி இருந்துச்சுன்னா அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். புற்றுநோய்களுடைய ஆராய்ச்சிகளின்படி இந்த நோய்கள், அதாவது இந்த வலிகள் உங்களுக்கு எப்படி ஏற்படுதுன்னா புற்றுநோய் புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் ப்ரெஷரை வந்து கொடுக்கறதால, அந்த அழுத்தத்தை வந்து கொடுத்துக்கிறதால தான் இந்த மாதிரியான அதிகமான வலி வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போ வந்து சில பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நம்ம அதிகமாக வேலை செய்கிறோம், அந்த வேலை பளுவின் காரணமாக தான் நமக்கு உடல் வலி ஏற்படுதுன்னு நினைப்பாங்க. சில பேர் நம்ம வேலையே செய்யாமல் படுத்து தூங்கிட்டு அப்படி சும்மாவே இருக்கிறதா தான் உடம்பு வலிக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நீங்களாகவே ஒரு கற்பனைக்கெல்லாம் போகாமல் தீவிர மருத்துவ பரிசோதனையும் ஒரு ஆலோசனையும் பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. ஸோ அந்த மாதிரி நெஞ்செரிச்சல் ஏற்பட்டுச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் தான் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோயாக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்களுக்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நெஞ்செரிச்சல் இருக்கின்றதால அதை வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அசிடிட்டிக்கு வந்து நீங்கள் ரெமிடிஸ் பண்ணியும், அதாவது ஒரு அந்த அந்த நோயை அந்த அசிடிட்டியை வந்து க்யூர் பண்ணுறதுக்கான மருத்துவ முறைகளை வந்து நீங்கள் செஞ்சு அசிடிட்டி சரியாகலைன்னா சில பேருக்கு அல்சரால் வந்து அசிடிட்டி வரலாம். சில பேருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ தீவிர ஆலோசனை, மருத்துவ பரிசோதனை ரொம்ப ரொம்ப அவசியம். உணவை விழுங்குவதில் சிரமம் உங்களுக்கு ஏற்படுதா பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதிலேயே உங்களுக்கு வந்து சிரமம் உண்டாகும். இப்போ நீங்கள் வந்து உணவு சாப்பிட்றீங்கன்னா மீண்டும் மீண்டும் அந்த தொண்டையில் வந்து சிக்கிக்கிறது, இது அனைத்துமே வந்து உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவர் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவில் அதிகம் வியர்த்தல் அப்படின்றது உங்களுக்கு புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது வந்து புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் வந்து உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை வந்து உங்களுக்கு பாதிக்கிறதால இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்படும். ஸோ இரவில் அதிகமாக வியர்க்குது அப்படின்னா அது ஒரு சாதாரணமான பிரச்சனையாக நீங்கள் நினைச்சிடாதீங்க. அது கேன்சர் சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தீவிர மருத்துவ பரிசோதனை, ஆலோசனை உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே பயப்பட பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இது எல்லாமே புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை நீங்கள் சந்திச்சீங்கன்னா எப்போதும் உதாசீனப்படுத்தாதீங்க. அதுக்கான சரியான நடவடிக்கை, அதாவது தீவிர ஆலோசனையோ சிகிச்சையோ மேற்கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர், அதாவது புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் புற்றுநோயில இப்போ ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படின்னு பல வகைகள் இருக்கு. இவை ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சில குறிப்பிட்ட அறிகுறிகள் வந்து இருக்கும். ஆனால் இப்போ நாம குறிப்பிட்டிருக்கக்கூடிய அறிகுறிகள் எல்லாமே பொதுவாக ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த அறிகுறிகள் தென்படும் பொழுதே தாமதிக்காம மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமோடு இருங்கள், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.